YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமியோட வீட்டுல சமீபத்துல அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினாங்க. அமைச்சருடைய வீட்டுல கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்தில் சோதனை முடிவடைந்த நிலையில மகன் செந்தில்குமார் மற்றும் மகள் இந்திராணியோட வீட்டுல பன்னிரண்டு மணி நேரத்திற்கும் மேலா சோதனை நடைபெற்றிருக்கு. அமைச்சர் வீட்டுல ஆவணங்கள் எதுவுமே சிக்காத நிலையில மகள் வீட்டுல இரண்டு பை ஒரு சூட்கேஸ் மூலமா ஆவணங்களை கைப்பற்றி செஞ்சிருக்காங்க. அமைச்சரை விட அவரது மகள் மற்றும் மருமகளை சுற்றியே சோதனையின் மையப்புள்ளி இருந்ததுன்னு சொல்லப்படுது. திண்டுக்கல்ல நேற்றைய முன்தினம் காலை ஏழு மணி முதல் துரைசாமிபுரத்துல அமைந்திருக்க ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமியோட வீடு, அவரது மகனும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான I P செந்தில்குமாருடைய வீடு மற்றும் அவரது மகள் இந்திரா வீடு மற்றும் இரண்டு மில் ஆகிய இடங்கள்ல அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்திருக்காங்க. கடந்த திமுக ஆட்சி காலத்துல வீட்டு வசதி வாரியத்துறையோட அமைச்சரா ஐ பெரியசாமி இருந்தபோது பல்வேறு முறைகேடு நடந்ததா பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல சட்டவிரோத பண பரிவர்த்தனை, சொத்து குவிப்பு வழக்கு மற்றும் அப்போதைய உளவுத்துறை காவலர் ஜாஃபர் சேட்டுக்கு வீட்டு வசதி வாரியத்துல இட ஒதுக்கீடு செய்தது போன்ற பல்வேறு வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. இதன் காரணமா தான் அமலாக்கத்துறை சோதனையும் நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த வழக்குகள் சம்பந்தமா கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அமைச்சர் ஐ பெரியசாமி சென்னையில இருக்க அமலாக்கத்துறை அலுவலகத்துல ஆஜராக்கி பதினோரு மணி நேரம் அவரிடம் விசாரணை நடைபெற்றது. இந்த நிலையில தான் நேற்றைய முன்தினம் அமைச்சருக்கு சொந்தமான வீடு மற்றும் அவரது உறவினர்களுக்கு சொந்தமான வீடு, மில் என திண்டுக்கல் மாவட்டத்துல மட்டும் ஐந்து இடங்கள்ல அமலாக்கத்துறையினர் சோதனை செய்திருக்காங்க. முதல்ல அமைச்சரின் மகள் இந்திராணியின் மில் ஒன்றில் நடைபெற்ற சோதனையானது முடிவடைஞ்சிச்சு. அதற்கு பின்னாடி பதினோரு மணி நேரம் நடைபெற்ற அமைச்சர் ஐ பெரியசாமி வீட்டுல சோதனையும் முடிவடைஞ்சிச்சு. அதற்கப்புறமா பதினைந்து மணி நேரத்திற்கு பின்பு அமைச்சர் மகன் பழனி சட்டமன்ற உறுப்பினர் I P Senthilkumar வீட்டுல நடைபெற்ற சோதனையும் முடிவடைந்தது. ஆனா பதினேழு மணி நேரமா அமைச்சர் மகள் இந்திராணியின் வீட்டுல நடைபெற்று வந்த சோதனைய திமுகவினர் ஏராளமானோர் அப்பகுதியில கூடி அமலாக்கத்துறை சோதனைக்கும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்து சிஆர்பிஎஃப் போலீசாருடனும் கடும் வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. அவங்கள பணி செய்ய விடாமலும் தடுத்திருக்காங்க. அதற்கப்புறமா சில மணி நேரத்துல சோதனையானது நிறைவு பெற்றிருக்கு. இதே போல அவரது மில் ஒன்றிலும் நடைபெற்ற சோதனையும் முடிவுக்கு வந்திருக்கு. ஏற்கனவே அமைச்சர் ஐ பெரியசாமி மற்றும் அவரது மகன் பழனி சட்டமன்ற உறுப்பினர் I P Senthilkumar ஆகியோரின் வீட்டுல பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதா தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது புதிய தகவல் ஒன்றும் வெளியாகியிருக்கு. அது என்னன்னா, அமைச்சர் ஐ பெரியசாமியின் வீட்டுல நடைபெற்ற சோதனையில பெரிய அளவுல ஆவணங்கள், பணம், நகை எதுவுமே சிக்கவில்லைன்னு சொல்லப்படுது. ஒரு சில ஆவணங்களை மட்டும் ஸ்கேன் செய்து அவற்றை லேப்டாப்ல அமலாக்கத்துறையினர் எடுத்துட்டு போயிருக்காங்க. அதே நேரத்துலதான் ஐ பெரியசாமியின் மகனும் பழனி சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான I P செந்தில்குமாரோடைய வீட்டுல கிட்டத்தட்ட பதினைந்து மணி நேரம் சோதனை நடைபெற்றது. அந்த சோதனையில ஸ்கேனர், பிரிண்டர் உள்ளிட்டவை வீட்டுக்குள் எடுத்து செல்லப்பட்டு ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. மேலும் சொத்து ஆவணங்கள் சில கைப்பற்றப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதை தொடர்ந்து அமைச்சரின் மகள் இந்திராணியோட வீட்டுல தான் அதிக அளவுல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. கிட்டத்தட்ட பதினேழு மணி நேரமா இந்திராணியின் வீட்டுல சோதனை நடைபெற்ற நிலையில இரண்டு பைகள் சூட்கேஸ் மூலமா பல்வேறு ஆவணங்களை அமலாக்கத்துறையினரால் கைப்பற்றி எடுத்து செல்லப்பட்டதா சொல்லப்படுது. ஏற்கனவே நடைபெற்ற சோதனைகள்ல அமைச்சர் ஐ பெரியசாமியின் வீட்டுல எதுவுமே சிக்காத நிலையில மகன் மற்றும் மகள் வீட்டை குறிவைத்து இந்த சோதனை நடத்தப்பட்டதாகவும் பெயருக்கு மட்டுமே அமைச்சர் வீட்டில் சோதனை நடந்தது அப்படின்னு திமுகவினர் சொல்றாங்க. இந்த அமலாக்கத்துறையின் ரெய்ட்ல அடுத்தடுத்து நடக்க போவது என்ன, அடுத்தடுத்து வெளியாக போகும் அதிர்ச்சி தகவல் என்ன அப்படின்றத மற்றும் ஒரு காணொலியில் தெரிவிக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.